Bethel Shalom Ministries.
அதாவது புனித வெள்ளி அன்று நம்ம பார்த்த ஒரு முக்கியமான காரியம், இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்டு அவருடைய ஜீவன் நம்மளுக்காக கொடுக்கப்பட்டது என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த இடத்துல நம்ம நான்கு காரியத்தை குறித்து பேசியிருந்தோம். சிலுவையிலே நடந்த நாலு சம்பவம். அவர் மரணத்தை மரணத்தால் ஜெயமெடுத்தார். இரண்டாவதான செயல் அவர் செய்தது, எல்லா அந்தகார இருள்களின் வல்லமைகளும் பாதாளத்தின் வல்லமையும் எல்லாவற்றையும் அவர் அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். அல்லேலூயா. மூன்றாவதாக அவர் செய்தது, பழைய மனுஷனை சிலுவையிலே அறைந்தார். அல்லேலூயா. நான்காவதாக நம்ம பார்த்தது, பாவத்தை அவர் ஆக்கினைக்குள்ளாக தீர்த்து அதிலே ஜெயம் பெற்றார். இந்த நான்கு காரியத்தை சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து செய்து முடித்தார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். ஆகையால மிக முக்கியமான காரணம் என்ன என்பதை சிலுவை பாட்டிலே பார்த்தோம். அப்ப மரித்து விட்டேன், பாவத்திற்கு நான் செத்து விட்டேன் அப்படி பார்த்தோம். பாவத்துக்கு நம்ம செத்துட்டோம், இனி நம்மளால செயல்பட முடியாது. ஏனென்றால் ஒரு பாவத்தை செய்வதற்கு என்னால் முடியாது, ஏனென்றால் நான் அதற்கு மரித்து விட்டேன். அல்லேலூயா. அதான் பாவத்திற்கு நான் சாவதற்காக அவர் பரிசுத்தமான ஜீவனை கொடுத்தார். அதன் நிமித்தம் நான் பாவத்திற்கு மரித்து விட்டேன். இதுதான் நம் பார்த்தோம். இப்ப சிலுவையிலே பாவத்திற்கு நான் மரித்த செயல் நடந்து விட்டது. அதோடு என் வாழ்க்கை போதுமா என்றால் அல்ல. நான் பாவத்துக்கு மரித்து விட்டேன், ஆனால் பரிசுத்தத்துக்கு நான் ஜீவியமாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. நான் பரிசுத்தத்துக்கு ஜீவியமாக இருக்க வேண்டும். உதாரணம் சொல்லுவோமானால், நான் ஒருவரை சபிக்கிறேன், நீ என்னை எனக்கு மதிப்பு கொடுக்கல, நீ என்னை வேதனைப்படுத்திட்ட, உன்னையும் பிள்ளைகள் நாசமா, ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லி அவர்களை சபிக்கிறேன். இப்ப நான் அதை உணர்ந்து விட்டேன், நான் சபிக்க கூடாது தேவனுடைய பிள்ளை என்று சொல்லி உணர்ந்த பண்ணத்திலே நான் அந்த சபித்தலை விட்டு விட்டு நான் அமைதியாகிவிட்டேன். இதோடு நான் இருப்பதல்ல, நான் ஆசீர்வதிக்கக்கூடியவனாக மாற வேண்டும். அதற்கு எனக்கு என்ன தேவை? தேவ கிருபை தேவை. அதுதான் உயிர்த்தெழுதலின் மிக சிறப்பான செயல். அல்லேலூயா. அப்ப பாவத்திற்கு நான் செத்து விட்டேன், பாவம் செய்ய இயலாது, இனி நற்கிரியைகளை நான் செய்ய வேண்டும். அதற்கு என்ன தேவை? அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை தேவை. அல்லேலூயா. அதை குறித்து தான் இப்பொழுது நம்ம தியானம் பண்ண போகிறோம். அப்ப இந்த உயிர்த்தெழுதலின் காரணத்திலே இயேசு உயிர்த்தெழுந்த பொழுது அந்த உயிர்த்தெழுதலின் முக்கியமான அம்சம், சிறப்பம்சம் ஐந்து காரியத்தை குறித்து இந்த காலை வேளையிலே நம்ம தியானிக்கும்படியாக தேவ ஆவியானவர் நம்மளுக்குள்ளே இடைப்பட வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். முதலாவது ரோமர் ஐந்து பத்து, அதில் எழுதப்பட்டிருக்கிறது.
நாம் தேவனுக்கு சத்துருக்களாயிருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே இரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே.
இப்ப இந்த வசனத்தை நம்ம கூர்ந்து கவனிப்போமானால் முதலாவது சொல்லுகிறது, உயிர்த்தெழுதலின் என்ன கிடைக்கிறது? முதலாவது என்ன நடக்கிறது? இயேசு கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் முதலாவது காரியம் என்ன? ரட்சிப்பு. அல்லேலூயா சொல்லலாமா? அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததின் முதலாவது காரியம் என்ன நிகழ்கிறது என்றால் ரட்சிப்பு நம்மளுக்கு கிடைக்கிறது. அல்லேலூயா. அவர் உயிர்த்தெழுதலின் நாள் தான் நம்ம மனுகுலத்துக்கு என்ன கிடைத்தது? ரட்சிப்பு கிடைத்தது. பாவத்திலிருந்து நான் விடுதலையாகிவிட்டேன். காரணம் சிலுவையின் வெற்றி சிறப்பு. இப்பொழுது நான் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று நான் பரலோக ராஜ்யத்துக்குரியவனாக அந்த செயலிலே நான் வாழ வேண்டும், அதன் வழிகளிலே நான் போக வேண்டும் என்றால் முதலாவது காரியம் சிலுவையின், அதாவது உயிர்த்தெழுதலின் முதலாவது செயல் ரட்சிப்பு. அப்ப ரட்சிப்பு அந்த உயிர்த்தெழுதினால் எனக்கு கிடைத்திருக்கிறது. நம்ம ஒருவேளை இந்த இடத்துல வந்திருப்போம், நிகழ்ச்சிகள் இருக்கு, அது இருக்கு, எப்போ முடியும், இந்த எண்ணங்களை எல்லாம் தூர வைத்து விட்டு இந்த காரியத்தை நன்றாய் கவனிக்கும்படியாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அப்ப முதலாவது காரியம் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு ஒரு தடவை எனக்கு கிடைத்து விட்டதோடு முடியவில்லை. நான் ரட்சிப்படைந்த இயேசுவை அறிந்து விட்டேன், பாவ பாவ சாபங்களிலிருந்து நான் விடுதலையாகிவிட்டேன், இனி எந்த பில்லி சூனியம் என்னை அணுகாத காரணம் அவர் ஜெயம் பெற்ற வல்லமை எனக்குள் வந்துவிட்டது, இனி எனக்கு அது அண்டாது, நான் நினைத்ததை செய்யலாம் என்பது அல்ல. இந்த ரட்சிப்பு வேதம் சொல்லுகிறது, ஒவ்வொரு நாளும் அதிலே நான் போக வேண்டும். அப்ப ரட்சிப்பு அடைந்து விட்டேன், அடைந்து கொண்டிருக்கிறேன், அது பரிபூரணம் ஆக்கும் வரைக்கும் அதை நான் பாதுகாத்து போக வேண்டும் என்று அப்போஸ்தலர் பவுல் சொல்லுகிறார். வசனத்தை பார்ப்போமானால், முடிவு பரியந்தமும் யார் நிலை நிற்கிறானோ அவன்தான் பந்தயத்தின் பொருளை பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப ரட்சிப்படைந்து விட்டே முடிஞ்சது இல்லை, முடிவு பரியந்தமும் அதிலே பூர்ணப்பட்டவனாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை தான் எனக்கு தேவை, அதுதான் இதை செய்ய வைக்கும். அல்லேலூயா. அப்ப இது முதலாவது காரியம். யூதாஸ் காரியத்தை நம்ம சொல்லுவோம்.
கூடவே இருந்தவர், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரம், அவரால் அழைக்கப்பட்டவர், ஞானஸ்தானம் பெற்றவர், எல்லாவற்றையும் பெற்றவர். ஆனால் அதை பரி மரண பரியந்தமும் அவரை பாதுகாத்துக் கொள்ளவில்லை. அதிலிருந்து பின்வாங்கியவனாக அவர் எங்கு போனார்? மரணத்துக்குள்ளே சென்று விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. அதை நாம் அடைந்து விடாதபடிக்கு அந்த ரட்சிப்பை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து கொண்டு போக வேண்டும். எப்படி என் சரீரத்தை பாதுகாக்க நான் முன்வருகிறேன், எப்படி என் பிள்ளைகளை பாதுகாக்கேன், இந்த மாதிரி ரட்சிப்பை நான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இரண்டாவது காரியமாக ரோமர் நான்காவது அதிகாரம் இருபத்தைந்தாவது வார்த்தை.
அவர் நம்முடைய பாவங்களுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டும் நாம் நீதிமான்கள் ஆக்கப்படுவதற்காக எழுப்பப்பட்டும் இருக்கிறார்.
அப்ப ரெண்டாவது காரியம் என்ன? இந்த உயிர்த்தெழுதினால் ரெண்டாவது காரியம் என்ன நடந்திருக்கிறது? நீதிமானாக்கப்பட்டோம். ஹல்லேலூயா. அப்ப உயிர்த்தெழுதலின் நாள் நான் நீதிமானாக்கப்படுவதற்கு, அந்த உயிர்த்தெழுதல் எனக்கு எதற்கு தேவைப்படுகிறது? நீதிமானாக்கப்படுவதற்கு. நீதிமான் அப்படின்னா நம்ம உடனே சில நேரங்களில் நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய நான் எப்படி நீதிமானாக சொல்லுகிறேன்? அவராலே சொல்லுகிறேன், அவர் உயிர்த்தெழுதினால சொல்லுகிறேன். ஆனால் அந்த நீதிமான் என்றால் நம்ம சில நேரங்களிலே நான் ரட்சிப்படைந்து விட்டேன், பாவ காரியங்கள் எனக்குள்ளே வந்து விட்டது, ஐயோ அவ்வளவுதானா? இல்லை. ஏனென்றால் நீதிமான் அவன் விழுந்தாலும் அவன் மீண்டும் பச்சை இலையைப் போல துளிர்விட்டு பிழைப்பான். The righteous man will fall, they will grow like a green leaf. அதான் வேதம் சொல்லுகிறது. அவன் பச்சை இலையைப் போல துளிர்விட்டு, என்றால் அவனுடைய வேர் அழிக்கப்படவில்லை. ஹல்லேலூயா. அப்ப நான் அவரோடு ஒப்புரவாகும் பொழுது அதிலிருந்து மீண்டு கொள்கிறேன். அப்ப கிருபை, அந்த உயிர்த்தெழுதலின் மிக பிரதான ஒன்று, நாம் மீண்டும் விழாதபடிக்கு பாதுகாத்துக் கொள்கிறோம். ஒரு பன்றி குட்டி இருக்கு இல்லையா, அது சாக்கடைக்குள்ள விழுந்துருச்சு அப்படின்னா அது எந்திரிக்காது. அதுக்கு நல்ல சுகமாக இருக்கும், அதுக்குள்ளேயே படுத்திருக்கும், நல்லா விளையாடும். ஆனால் ஆட்டுக்குட்டி அதுக்குள்ளே விழுந்துட்டா அந்த நிமிஷமே துள்ளி எந்திரிச்சு ஓடி போயிடும். அதுதான் நீதிமான். அவன் பாவத்தில் விழுந்தாலும் அதை விட்டு உடனே எழுந்து தேவ சமூகத்துக்குள்ளே சென்று அதை மன்னிப்பு கேட்டு தன்னை சுத்திகரித்துக் கொள்வான். அல்லேலூயா. அதுதான் நீதிமான். அப்ப ரெண்டாவதாக இந்த உயிர்த்தெழுதலின் செயல் நீதிமான் ஆக்கப்படுவதற்கு. மூன்றாவது காரியம் பார்ப்போமானால் ரோமர் ஆறு பத்து பதினொன்று சொல்லுகிறது.
அவர் மரித்தது பாவத்திற்கென்று ஒரே தரம் மரித்தார். அவர் பிழைத்திருக்கிறது தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறார். அப்படியே நீங்களும் உங்களை பாவத்திற்கு மரித்தவர்களாகவும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறவர்களாகவும் எண்ணிக்கொள்ளுங்கள்.
பார்த்தீங்களா? அப்ப இங்கே சொல்லப்படுகிறது மூன்றாவது காரியம், உயிர்த்தெழுதினால் நான் என்ன நடக்கப்பட்டிருக்கிறேன்? தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது நம்ம மரணத்தை சம்பவிக்கிறோம். வெளியிலே நான் உயிர்த்தெழுந்து மறுபிறப்பாகி வருகிறேன், பார்ன் அகைன்னு சொல்றோம். அப்ப நான் வெளியிலே வரும் பொழுது எப்படி இருக்கிறேன்? யாருக்காக பிழைத்து வருகிறேன்?
தேவனுக்கென்று பிழைத்து வர வேண்டும். நன்றாய் கவனிக்க வேண்டும் இந்த காலை வேளையில். அப்ப நான் உயிர்த்தெழுதுகிறேன், என் பாவ வாழ்க்கை எல்லாவற்றையும் அடக்கம் பண்ணிவிட்டு நான் மீண்டும் உயிர்த்து வருகிறேன். எதனால்? தேவனுக்கு. யாருக்காக பிழைத்திருக்கிறேன்? எனக்காக அல்ல, வேறொருவருக்காக அல்ல, தேவனுக்கு மாத்திரம் நான் பிழைத்திருக்கிறேன். அந்த நிச்சயத்தை நாம் அடைந்தவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் உயிர்த்தெழுதலின் பிரதான செயல். மூன்றாவது, ஏனென்றால் ஒரு காலத்திலே என் மாம்சமும் இரத்தமும் எதை செய்து வந்தது? பாவ காரியத்தை. கவனியுங்கள், எதை செய்து வந்தது? பாவ காரியத்தை செய்து வந்தது. இச்சைகளினாலும் பாவத்தினாலும் கொடுமையினாலும் சாபத்தினாலும் இவைகளை செய்து வந்தேன். பொய் சொல்லுவது, அடிப்பு, திருடுவது எல்லாவற்றையும் நான் செய்து வந்தேன். ஏனென்றால் அது பாவ சரீரம், அதை நேசித்தது. ஆனால் நான் மீண்டும் மரித்து தேவனுக்காக பிழைத்த பின்பு இதே மாம்சமும் இரத்தத்தையும் வைத்து நான் எதை செய்ய போகிறேன்? பரிசுத்தத்தை செய்வதற்காக. அப்படி என்றால் அதை செய்வதற்கு இந்த சரீரத்தை எதை செய்ததோ அதிலிருந்து மாறாக பரிசுத்தத்தை செய்வதற்காக நான் பிழைத்திருக்கிறேன், தேவனுக்கென்று பிழைத்திருக்கிறேன். அதான் சொல்றோம் மூன்றாவது காரியமாக. என்றால் முதல்ல நம்ம என்ன பண்றோம்? நம்ம மாம்சமும் மனசும் விரும்பினதை நம்ம செஞ்சோம். என் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்வேன். சில பேர் நம்ம என்ன நினைப்போம், நான் உயிரோடு இருக்கிற வரைக்கும் எப்படியா நல்லா ட்ரெஸ்ஸுகளை போட்டு வாழ்ந்து எனக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்து, எனக்கு பிடிச்ச மாதிரி சாவு எப்போ வரும்னு தெரியாது, நான் பிடிச்ச மாதிரி வாழ்ந்து செத்துறணும். இது வஞ்சிக்கிறது. ஏனென்றால் நீ பிழைத்திருப்பது உனக்காக அல்ல, உன்னுடைய ஆசாபாசத்துக்கு அல்ல, தேவனுக்காக நீ பிழைத்திருப்பாயானால் நீ எப்படி வாழ வேண்டும்? தேவனுக்குரிய நற்கிரிகையினால் வாழ வேண்டும். அல்லேலூயா. இதுதான் உயிர்த்தெழுதலின் செயல். நான்காவதாக ஒன்று கொரிந்தியர் ஆறு இருபது
கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனை தேவனுக்குடையவைகளாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள்.
பாருங்க. நான்காவது காரியமாக கிரயத்துக்கு கொல்லப்பட்டீர்களே. இதை நல்லா கவனிங்க, இதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். நல்லா பாருங்க. இப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சிலுவையிலே எனக்காக மரித்தார் என்று நான் சொல்லுகிறேன். கவனிங்க, மரித்தார் என்று நான் சொல்லுகிறேன். அப்படி என்றால் அதை விசுவாசிக்கிறேன், அதனாலே நான் ஜெயம் பெற்றிருக்கிறேன், அதனாலே கிறிஸ்தவனாக அவரை நான் கிறிஸ்டியன், நான் இயேசுவின் பிள்ளை, எனக்கு பரலோக ராஜ்யம், இவையெல்லாம் சொல்லுகிறேன். அப்ப நான்காவது காரியம் எப்படி இது நடந்தது? ஆறு இருபதுல நம்ம பார்க்கிறோம், சரீரத்தையும் ஆவியையும் தேவ மகிமைக்கென்று, சொல்லுங்க, சரீரத்தையும் ஆவியையும் தேவ மகிமைக்கென்று நான், அது தேவ மகிமைக்காக இந்த சரீரமும் இந்த ஆவியும் பயன்பட வேண்டும். என்னுடைய சரீரமும் ஆவியும் எதற்காக பயன்பட வேண்டும்? தேவ மகிமைக்காக, உலக மகிமைக்காக அல்ல, பிறரின் மகிமைக்காக அல்ல. ஜனங்கள் என்னை பார்க்கிறார்களே அதற்காக என் காரியங்கள் செய்கைகள் இவைகள் எல்லாம் அல்ல. தேவனை மகிமைப்படுத்துகிறதா? என்னோட ஒவ்வொரு செயலிலும் தேவன் மகிமைப்படுகிறாரா அல்லது பழைய மனுஷனான பிசாசின் தந்திரம் மகிமைப்படுகிறதா என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதுதான் உயிர்த்தெழுதலின் சிறப்பான செயல். இதை செய்வதற்காக ஆவியும் என் சரீரமும் எல்லாம் தேவ மகிமைக்கு பயன்படுவதற்கு இந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை எனக்கு தேவை. அல்லேலூயா. இதுதான் நான்காவது காரியம். ஏன்னா இயேசு தேவனை மகிமைப்படுத்தினார். பவுல், அப்போஸ்தலர் பவுலை பாருங்கள், அவர் தேவ காரியத்தை மகிமைப்படுத்தினார். ஏன்னா நம்ம ஒரு அதாவது நம்மளுடைய சரீரம் வந்து இப்போ அவர் கிரயத்துக்குன்னா ஒரு ஓனர், அதாவது ஒரு முதலாளி, எல்லா நான் அடிமையில் இருக்கிறேன், காசு கொடுத்து என்னை அவர் பெற்றுக்கொண்டார், அவர் வாங்கிட்டார் என்னைய. ஆமென். கவனிக்குங்க, என்னை என்ன செய்து விட்டார்? காசு கொடுத்து என்னை வாங்கிட்டாரு. இப்ப நான் யாருக்கு சொந்தம்? இவருக்கு சொந்தம். நான் அவருக்கு அடிமை. அதை நல்லா கேளுங்க. வசனம் சொல்லுகிறது, நான் நான் தேவனுக்காக பிழைத்திருக்கிறேன், நான் பாவத்துக்கு செத்து பரிசுத்தத்துக்கு அடிமையாகிவிட்டேன். நான் தேவனுக்கு நான் ஒரு அடிமை. நம்ம நினைக்க கூடாது என்ன அப்பா பிள்ளை என்ன. வசனம் சொல்லுகிறது, நான் அவருக்கு அடிமை ஆயிட்டேன், இனி என்னால எதுவும் செய்ய முடியாது, அவர் சொன்னதை மாத்திரம்தான் செய்வேன். அல்லேலூயா. ஏன் நான் அடிமையாகிவிட்டேன்? எதற்காக பூலோகத்தில் அவருக்கு நான் அடிமையாக இருக்கிறேன் என்றால், நான் மரித்து நரகத்துக்கு அடிமையாகி விடாதபடிக்கு, பிசாசுக்கு அடிமையாகி விடாதபடிக்கு, இப்பொழுது நான் அவருக்கு அடிமையாய் இருப்பது நிமித்தம் அங்கே நான் விடுதலையாகி தேவனோடு ஜீவ ஜீவனாய் இருப்பதற்காக இங்கே நான் அவருக்கு அடிமையாய் இருக்கிறேன். அல்லேலூயா. ஏனென்றால் அங்கே போய் நான் அவனுக்கு அடிமையாகி விடாதபடிக்கு சுவாதீன வாழ்க்கையை நான் பெற்றுக்கொள்வதற்கு தேவனோடு முகமுகமாய் நான் வாழ்ந்து என் நித்திய வாழ்க்கையில் கலிகூறும்படியாக இங்கே நான் அவருக்கு அடிமையாய் இருக்கிறேன். அல்லேலூயா. அவனுடைய அடிமைக்கும் தேவனுடைய அடிமைக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஐந்தாவதாக எபிரேயர் ஒன்பது பதினாலு
நித்திய ஆவியினாலே தம்மைத்தாமே பழுதற்ற பலியாக தேவனுக்கு ஒப்புக்கொடுத்த கிறிஸ்துவனுடைய இரத்தம் ஜீவனுள்ள தேவனுக்கு ஊழியம் செய்வதற்கு உங்கள் மனசாட்சியை செத்த கிரியைகளற சுத்திகரிப்பது எவ்வளவு நிச்சயம்.
பாருங்க. ஐந்தாவது காரியமாக இங்க கவனிங்க, இந்த காலை வேளையிலே ஐந்தாவது காரியம் நம்ம பார்த்தோம், எபிரேயர் ஒன்பது பதினாலு, தேவனுக்கென்று ஊழியம் செய்வதற்காக. அல்லேலூயா. ஐந்தாவதாக அந்த உயிர்த்தெழுதலின் காரணம் என்ன? தேவனுக்கென்று ஊழியம் செய்வதற்கு. இங்கே தான் சற்று கவனிக்க வேண்டும். நம்ம ஊழியம் அப்படின்னு சொன்னா கவனிங்க, இன்றைக்கு ஊழியம் என்ன உடனேயே அது போதகர் இல்லது அவர்கள் அவர்களுடைய வேலை, இது இல்லை. ஊழியம்னா என்ன நினைக்கிறோம்? வசனத்தை பிரசங்கிக்கிறது. யார் வேணாலும் வசனத்தை பிரசங்கிக்கலாம். இன்னைக்கு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களை காட்டிலும் பிற மேடைகளிலே பேசுபவர்கள் அதிக அதிகமாக மக்கள் மத்தியிலே பேசக்கூடியவர்கள் மத்தியிலே வேதத்தை அழகாய் பேசுகிறார்கள், அழகாய் ஆராய்ந்து பார்க்கிறார்கள் நிறைய பேர். அப்ப மேடையில பேசுறது, வசனம் பேசுறது தான் ஊழியம் இல்லை. நம்ம ஆராதிக்கிறது, பாட்டு பாடி சீடி போடுறது தான் ஊழியம் இல்லை. இது இல்ல ஊழியம். இதை பற்றி இந்த வசனம் சொல்லவில்லை. மாறாக எதை சொல்லுகிறது? தேவனுக்கு ஊழியம் செய்வது என்றால் முதலாவது அவருக்கு பிடித்ததை செய்வதுதான் அவருடைய ஊழியம். அல்லேலூயா.
அவருக்கு எது விருப்பமோ அதுதான் ஊழியம். முதலாவது என்ன விருப்பம் அவருக்கு என் மேல? என்னை குறித்து அவருக்கு என்ன விருப்பம்? என் ஆத்துமா கரைபடாமல் இருக்க வேண்டும். அதுதான் முதல் ஊழியம். அல்லேலூயா. முதலாவது ஊழியம் என்ன? என் ஆத்துமா கரைபடாதபடிக்கு இந்த ஆவியினாலே அந்த ஆத்துமா கரைபடாமல் அதை ஜெயம் பெற்று நீ வாழ வேண்டும். அதுதான் முதல் ஊழியம். ரெண்டாவது என்ன? நம்ம வீடுகளிலே ஆண்டவர் சமூகத்திலே வந்து எனக்காக அரை மணி நேரம் காத்திரு என்று சொன்னால் நான் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். அது ஊழியம். வீடுகளில் ஒரு தேவை இருக்கிறது, அதை செய்து கொடுப்பது அது ஊழியம். சபைகளில் ஒரு தேவை இருக்கிறது, அது ஊழியம். ஆனா இன்றைக்கு பிசாசு எப்படி வந்தித்து வச்சிருக்கிறான்? மேடையில் பிரசங்கிக்கிறது, ஆராதிக்கிறது, சீடி போடுறது, பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது, இதை பற்றி ஆண்டவர் சொல்ல, இது இல்லை ஊழியம், இதுதான் ஊழியம். உன் ஆத்துமா கரைபடாதபடிக்கு நீ உன் ஆவியினால் மேற்கொள்கிற அது ஊழியம். ஒரு குடும்ப வாழ்க்கை ஊழியம். ஆலயத்துக்கு வந்து போவது ஊழியம். ஆலய செயல்களில் நான் இருப்பது ஊழியம். ஒரு இடத்தில் என்னை காலூன்ற சொன்னால் அந்த இடத்துல நான் நிற்க வேண்டும், அது ஊழியம். எப்படிப்பட்ட இருதயத்தோடு நான் நிற்கிறேன் அதை ஆராய்ந்து பார்ப்பது ஊழியம். இன்னைக்கு மெசேஜ் கொடுக்க யாரை கூப்பிட்டாலும் வருவாங்க. அப்படியா ஒரு சபையில் செய்தி கொடுக்கணும், வந்துடுறேன். சரி, ஒரு ஆராதிக்கணும், லீட் பண்ணணும், வந்துடுவேன். வந்து இந்த மாதிரி லைட்டு போட்டு இந்த பல்பெல்லாம் போட்டு டெய்லி பத்து மணிக்கு வந்து செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லுங்க. அந்த ஊழியத்துக்கு ஆள் இல்லை. அப்போ எதை ஆண்டவர் பார்க்கிறாரு? அதைத்தான் ஊழியமாக பார்க்கிறார். உன் பெருமைக்கு நான் தாழ்மையுடையவனா இருக்க தேவையில்லை. உன் பெருமைக்காக நான் தாழ்மையுடையவனா இருக்க தேவையில்லை. உன் அறியாமையினால் என்னை நான் தாழ்த்த விரும்புகிறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். மிக முக்கியமான ஒரு இடம் இது. இன்னைக்கு நம்ம சந்ததி இஸ்லாமியர்கள் அவங்களுடைய விசுவாசிக்கக்கூடிய அந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கடுகளவு கடுகளவு விசுவாசம் இல்லை அவர்கள் புத்தகம். யாரு? நம்ம இஸ்மவேல் சந்ததி இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கைக்குரிய புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, கடுகளவு பெருமை இருக்குமானாலும் இமானிடத்தில் நீ போக முடியாது, பரலோக ராஜ்யம் உனக்கு கிடையாது என்று எழுதி வைத்து பிரசங்கிக்கிறார்கள். ஆனா ஒரு படி நம்ம ஆண்டவர் மேல போய் என்ன சொல்றாருன்னா, பெருமை உன்னிடத்தில் இருக்குமானால் நான் பெருமை உள்ளவனுக்கு என்ன செய்கிறேன்? எதிர்த்து நிற்கிறேன் என்றார். நீ பரலோகம் வர்றது ரெண்டாவது, முதல்ல இங்கே நான் உனக்கு எதிர்த்து நிற்பேன்றார். அல்லேலூயா. அப்ப பெருமை பாருங்க, இது மிக முக்கியம். இந்த பெருமை ஒரு வைரஸ், அது ஒரு நோய். நம்மளை அறியாமலே நம்ம ஆத்துமாவை அழித்து கொன்றுவிடும். அதை தான் சொல்றாரு. அதை சிறைப்பிடித்து அதன் மேல் வெற்றி சிறந்த இயேசு. அப்படி என்றால் என் சரீரம், என்னுடைய ஆவி, இவைகள் எல்லாம் தேவனுக்கென்று மகிமைப்படுத்துமான இந்த காரியத்தை எல்லாம் நான் அகற்றி எறிய வேண்டும். இப்ப நான் சொன்ன இந்த அஞ்சு காரியங்கள் இருக்கு இல்லையா, இந்த அஞ்சு காரியத்தையும் நீங்களும் நானும் செய்ய முடியுமா? செய்ய முடியுமா முடியாதா? நம்ம பார்த்த அஞ்சு காரியத்தையும் செய்ய முடியாது. இதுதான் உண்மை.
இது செய்யலாது. நம்ம பார்த்தோம், அஞ்சையும் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது என்றால், கவனியுங்கள், மிக முக்கியமான, இயேசு கிறிஸ்து தன்னிச்சையாக உயிர்த்தெழுகவில்லை. அவர் மரிச்சாரு, அவரே எந்திரிச்சு வந்துட்டாரா? இல்ல. நம்ம படிப்போம் ஒரு வார்த்தையை, அதாவது எபேசியர் ஒன்று பத்தொன்பது.
தாம் கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பி அவரிடத்தில் நடப்பித்த தமது பலத்த சத்துவத்தின் வல்லமையின்படியே விசுவாசிக்கிறவர்களாகிய தம்மிடத்திலே காண்பிக்கும் நம்முடைய வல்லமையின் மகா மேன்மையான மகத்துவம் இன்னதென்றும் நீங்கள் அறியும்படிக்கு அவர் உங்களுக்கு பிரகாசமுள்ள மனக்கண்களை கொடுக்க வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறேன்.
ஆ ஆ ம் பாத்தீங்களா? இப்ப இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ண ஆயிற்று. இப்ப பலத்த சத்துவம் வருகிறது. எங்கிருந்து வருகிறது? வானத்திலிருந்து பூமியை நோக்கி வருகிறது. நீங்க ஒரு வார்த்தையில சொல்லிட்டு போக முடியாது. இதற்கு உள்ளே இந்த மேலிருந்து அந்த பலத்த சத்துவம் இயேசுக்குள் இறக்கப்பட்டு அவர் ஜெயம் பெற்று எழுந்து வெளியில் வருகிறார். இந்த இடத்தில் நடந்த சண்டை, இந்த இடத்தில் நடந்த பெரிய போராட்டங்கள், பூமி அதிர்வுகளும் இயற்கை மாறாக கொந்தளித்த இவைகளை ஏன் பார்க்கிறோம் என்றால், வான மண்டல பொல்லாத ஆவிகளின் செயல்கள் வராதபடிக்கு தடுத்த பொழுதிலும் தேவ வல்லமை சத்துவம் இறங்கி வந்து இயேசுவை ஜீவனோடு எழுப்பியது. அல்லேலூயா. கரங்களை தட்டி அவ்வேற்பட்ட இயேசுவை தான் நான் பிடித்துக் கொள்ள வேண்டும். அதே சத்துவத்தின் வல்லமையை நான் கேட்டு பெற்றுக்கொள்ளும் பொழுது இந்த ஐந்து காரியத்தையும் என்னாலையும் செய்ய முடியும். அப்ப நான் ஜெயம் பெற்ற வாழ்க்கையை வாழ வேண்டும். தேவனுக்கென்று மகிமையான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். என் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் அவரை மகிமைப்படுத்த வேண்டும். இந்த ஐந்து காரியத்துக்கும் பிரதானம் இந்த நடத்துதல் முக்கியம். ஒவ்வொரு நாளும் அதிலே நான் நடந்து படியில ஜெயம் பெற்று வர வேண்டும். அல்லேலூயா.